எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, என் வைஃப் வந்து சர்ப்ரைஸா எனக்கு ஒரு பிரியாணி ஒன்று போட்டு வச்சுக்கிறா. அது என்ன பிரியாணின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அது மாட்டு இறைச்சியில. அது நான் இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைமா மாட்டு இறைச்சியில பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். அது எப்படி இருக்கிறன்றத இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் காண்பிக்க போறேன். வாங்கோ, வீடியோ போ. பிரியாணி எப்படி இருக்கு?
நல்லா அந்த மாதிரி தான் ஒரு வாசம் கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம பிரியாணி மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து ராய்த்தாவும் செய்து வச்சுக்கிறா. இதைத்தான் நான் இன்றைக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து உண்மையாவே சொல்றேன். இது வந்து எப்படி இருக்குன்றதை நான் வந்து கண்டிப்பா எப்படி இருக்குன்றத நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், சரியில்லைன்னு சொன்னா சரியில்லைன்னு சொல்லுவேன். அதுதான் நான் இன்றைக்கு இந்த வீடியோ பார்க்குறோம். ஓகே, இப்ப பிரியாணி வந்து மேசைக்கு வந்துடுது. அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கறதா. திறக்கவே நல்ல ஒரு வாசம் கொண்டு வருது. உங்களுக்கு நான் முதலே ஒரு வீடியோ ஒன்று சொல்லி போட்டிருப்பேன். கோழி பிரியாணி வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன். நான் அந்த வீடியோ நீங்க இந்த சேனல் போய் பார்க்கலாம். இது வந்து மாட்டிறைச்சியில பிரியாணி போட்டிருக்கிறா. இதுதான் நான் போய் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்ட போறேன். எப்படி இருக்குன்றதை உண்மையபடி சொல்றேன். மாட்டிறைச்சி வந்து கோழி இறைச்சி மாதிரி சொஃப்டா வாரதுக்கு சந்தர்ப்பம் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னு சொன்னா மாட்டிறைச்சி கொஞ்சம் ஹாட்டா இருக்கும். சில நேரத்துல பிரியாணிக்கு போடும்போது தம்ப்ல வந்து அவிய விட்டால் கொஞ்சம் சொஃப்டா வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இருந்தாலும் நான் சாப்பிட்ட அப்புறம் சொல்றேன் அப்படின்னு. இது வந்து ரைத்தா. பிரியாணிக்கு எப்பவுமே ரைத்தா வந்து பெஸ்ட். இப்போ வந்து சாப்பிடுவோம். முதல்ல வந்து இறைச்சியை வந்து பார்ப்போம். இறைச்சி வந்து ஆஹா ஹாட் அண்ட் இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஹா ஹாட் அண்ட் இல்லை. உடைச்சா வருது. கிட்டத்தட்ட கோழி மாதிரி தான், கோழியை விட கொஞ்சம் ஹாட்டாக இருக்குது. ஆனால் மாட்டிறைச்சி உங்களுக்கு தெரிந்தானே, அது வந்து ஒரு குவாலிட்டி இருக்குன்னு. கொஞ்சம் விலை கூட இறைச்சி வாங்கினா சொஃப்டாக வரும். ஒவ்வொரு விலையில பொறுத்து இருக்கு. நாங்கள் நார்மல் விலைக்கு வாங்கினாங்க. ஒரு கிலோ இறைச்சி வந்து 20 பிராங்க், இங்க Swiss பிராங்க் வந்து 20 பிராங்க். அதுக்கு மேலேயும் இருக்குது, அதுக்கு குறைவான விலையிலும் இருக்குது. நான் வந்து மீடியம் பிரைஸ்ல வந்து வாங்கினது. அதால இறைச்சி வந்து இது வந்து இப்படி ஹாட் அண்டும் இல்லை, ஆக சாஃப்ட் அண்டும் இல்லை, மீடியம் இருக்கு. வந்து ஒரு அளவுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ வந்து அடுத்தது வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். இறைச்சி நல்லா தான் இருக்கும்.
ரைத்தா பெஸ்ட். இனி வந்து உரைப்பு எப்படி இருக்குன்றத சோறை வந்து சாப்பிட போறோம். சோறு நான் பார்த்தீங்கன்னா ஆக இஞ்சி பாருங்க, பார்த்தீங்கன்னா ஆக உடையாத நோமலா இருக்கு வந்து குழையாமல். இந்த பிரியாணிக்கு டேஸ்ட்டை கொடுக்கறது என்ன சொன்னா ஒரு சோறு வந்து ஒன்றோட முட்டக்கூடாது, இப்படி இருக்கணும். இது இப்படி இருந்தால் அது டேஸ்ட்டை கொடுக்கும். இதை கொஞ்சம் ரைத்தாயம் எடுத்துட்டு இறைச்சியையும் இதில் மேலாண்டு வச்சுட்டு இதை எடுத்து டேஸ்ட் பண்ணுவேன். வா, உண்மையாக நல்லா இருக்கும். இந்த வாய்ப்புக்கு நன்றி சொல்லணும். Thank you. கோழி இறைச்சியை விட மாட்டு இறைச்சி பிரியாணி எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கும். இறைச்சி வந்து நல்ல ஆக நல்ல நார்மலாக சாஃப்டா இருக்கு, சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப உரைப்பும் காரம் வந்து பாத்தீங்கன்னா கோழி பிரியாணியை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்ன சொன்னா மாட்டு இறைச்சிக்கு வந்து கொஞ்சம் அதிகமான காரம் இருக்கிறது வந்து நல்லா. உண்மையை சொல்ல போனா எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா தான் சமைச்சிருக்கிறேன். அதை விட ரைத்தா வந்து அதுக்கும் ஒரு வேற லெவல கொடுக்குது. உரைப்பு வந்து கொஞ்சம் குடும்பம் தான் இருக்கும். நான் கொஞ்சம் உரைப்பு விரும்பி சாப்பிட்றபடியா எனக்கு அளவா இருக்கு. இறைச்சி வந்து சிலது வந்து கொஞ்சம் ஹார்ட்டா இருக்க மாதிரி கிடக்கு. இதை சாப்பிடுவோம். இறைச்சி ஓகே, நல்லா தான். எல்லா இறைச்சியுமே சில இறைச்சியில வந்து ஒரு இறைச்சி கொஞ்சம் சொத்தா இருக்கும், ஒரு இறைச்சி ஹார்ட்டா இருக்கும். இது எல்லா இறைச்சியுமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
அந்த வைஃபின் பிரியாணி உண்மையாகவே பெஸ்ட்டாக இருக்கும். அதுமாதிரி எங்கள் வீட்டில் டெய்லி பிரியாணி தான், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் சுரேன் VM. பாய் பாய்.